நமஸ்காரம். ஸ்ரீரங்கத்தில் கிருஷ்ண ஜெயந்திக்கு அடுத்த நாள் உரியடி திருவிழா நடக்கும். இந்த உரியடி திருவிழா போது காலையில் கிருஷ்ணன் என்ன விளையாட்டு விளையாடுவார்னு ஏற்கனவே ஒரு வீடியோ பார்த்தோம். இந்த வீடியோவில் உரியடியை பார்க்க போகிறோம். இந்த கிருஷ்ணன் இருக்கார் இல்லையா, கையில் பாருங்க வெண்ணெய் வச்சுட்டு இருக்கார். இந்த கிருஷ்ணன் காலையில் இங்கே கோவில்லேருந்து புறப்பாடாகி யாதவ மண்டபத்துக்கு போவார். அந்த யாதவ மண்டபம் அம்மா மண்டபம் ரோட்டில் இருக்குது. இந்த கிருஷ்ணரும் நம்பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி சமேதரோட போவார். நம்பெருமாள்ங்கிறது ஸ்ரீரங்கம் உற்சவமூர்த்தி. அவர் வந்து ஸ்ரீதேவி பூதேவி தாயாரோட புறப்பாடு கண்டருள்வார். இப்போது இவங்க ரெண்டு பேரும் யாதவ மண்டபத்துக்கு போயிட்டு அங்கிருந்து திரும்ப வந்து பாதாள கிருஷ்ணன் இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு வந்து அங்கே உரியடி உற்சவம் நடக்கும். உரியடி அப்படின்னா மேலே பானை கட்டி விட்டுருப்பாங்க. அந்த பானையில் மஞ்சள் நீர், பால், குங்குமம் இதெல்லாம் இருக்கும். அதை வந்து கிருஷ்ணர் விளையாட்டாக அதை அடித்து உடைப்பதாக ஐதீகம். அந்த நிகழ்ச்சியை தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. கிருஷ்ணனோட அனுகிரகம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். நன்றி.
வாங்கிக்கப்பா, வாங்கிக்கப்பா.